திமுக எதிர்கட்சியா இருந்தப்ப டப்பு டப்புன்னு வெளிநடப்பு பண்ணிடுவாங்க.
ம்.
எப்பதான் சட்டமன்றத்துக்குள்ள வரப்போறாங்களோங்கிறப்ப ஆட்சி மாறினதுக்கு பிறகு ஆளுங்கட்சி ஆனதுக்கு பிறகுதான் சட்டமன்றத்துல உட்காந்து விவாதங்கள்லாம் பங்கெடுத்தாங்க. அப்ப அதிமுக வெளிநடப்புலாம் பண்ண மாட்டாங்க, இவங்களை வெளியேத்திட்டு அவங்க ரசிச்சுட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப என்னன்னா எதிர்கட்சியானோடனே அதிமுக திமுக பணியை பின்பற்ற ஆரம்பிச்சிருக்கு. சட்டமன்றத்துக்குள்ள போனா விவாதத்துல கலந்துக்கிறதோ இல்லையோ, கருப்பு சட்டையை போட்டு வெளிநடப்பு பண்றதான் தொடர் வேலையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் பட்டனை மட்டும் தான் கலட்டல. ஸ்டாலின் வந்து என்ன சட்டையை கிழிச்சிட்டாங்கன்னு வந்து சொன்னாரு. இன்னும் எடப்பாடி அதை சொல்லல.
ஆமாண்ணா, ஆர் வி உதயகுமார் சொன்னாப்புல ரொம்ப என்னை வந்து தாக்குற மாதிரி எல்லாம் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
ம்.
பட் சட்டை கிழிக்கலங்கிறது இனிமேல் வரும் நாட்கள் எதிர்பார்க்கலாங்கிற மாதிரிதான் இருக்கு.
ஆ.
ஏன்னா இன்னைக்கு அதிமுக அந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தை வச்சு நாங்க இப்பயே பேசுவோம்னு அடம் பிடிச்சாங்க. அதற்கு சபாநாயகர் அனுமதி வந்து மறுத்தாரு. உடனே ரகளையில ஈடுபட்டாங்க. அதனால இன்று ஒரு நாள் மட்டும் அதிமுகவினருக்கு அவைக்குள்ள வரத்துக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது.
ம்.
கருப்பு சட்டையோட வெளியில வந்துட்டு டைரக்டா ஆளுநர் மாளிகைக்கு போய் சிபிஐ விசாரணை தேவை அப்படிங்கறது எடப்பாடி பழனிசாமி ஆளுநர்கிட்ட வலியுறுத்தி இருக்கார்.
ஓ! ஆளுநர்கிட்டே போயிட்டாங்களா?
ஆமா, அதனால வந்து அவைக்குள்ள இருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன சொன்னார் அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில ஒரு சம்பவம் நடைபெற்ற உடனேயே இருபத்தி நாலு மணி நேரத்துல இந்த அரசாங்கம் எல்லா விதமான நடவடிக்கையும் எடுத்திருக்கு.
ம். ம்ஹ்ம்.
இறந்து போனவங்களுக்கு பத்து லட்சம் ரூபா, பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா, கலெக்டர் வந்து மாற்றப்பட்டிருக்கார், எஸ்பி வந்து பணி இடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கார், அதே மாதிரி ஏடிஜிபி காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டிருக்கார். எல்லா விதமான தமிழ்நாடு முழுக்க இப்ப நாங்க ஆக்ஷன் எடுத்துட்டு தான் இருக்கோம். ஆனா அதிமுகவுக்கு நாங்க நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டோங்கிற வைத்தெரிச்சல் எப்படின்னா வந்து பண்றாங்க. மக்கள் கிட்ட இந்த நாங்க வெற்றி பெற்றதை கொண்டு போய் சேரக்கூடாதுங்கிறத திசை மாத்துறதுக்காக டெய்லியும் ஒரு போராட்டம் பண்றாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க.
ம்ஹ்ம்.
ஆர்ப்பாட்டம் பண்றதை நான் தவறுன்னுலாம் சொல்ல மாட்டேன். இது ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா அதிமுகவினர், தவறுலாம் சொல்ல மாட்டேன்.
ஆமா.
ஆனா அங்க போய் சிபிஐ விசாரணை வேண்டும் வேண்டும்லாம் கேக்குறாங்க. இவருதான் வீரர் சூரராட்ச எடப்பாடி பழனிசாமி. இவரு வந்து இவரு மேல ஆர் எஸ் பாரதி ஒரு புகார் கொடுத்தப்ப சிபிஐ விசாரணை வேணும்னு வலியுறுத்தினப்ப நீதிமன்றம் உத்தரவு போட்டப்ப சிபிஐ விசாரணை வேண்டாம்னு சொல்லிட்டு தடை வாங்கினவர் தான் அந்த வீரர் சூரர்லாம் சொல்லிட்டு கிண்டல் பண்ணியிருப்பாரு,
ம். ம். புகழ்ந்திருக்காரா? வீராதி வீரர், சூராதி சூரன் இருக்காரா?
கிண்டல் பண்ணி முடிச்சிருக்காரு. ஆனா அதிமுக இப்ப நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, நான்கு நாட்கள் புறக்கணிச்சிட்டாங்க.
ஓகே. அதான் கே என் நேரு என்ன கேட்டிருந்தாருன்னா, சபாநாயகர் கிட்ட இவங்களை இந்த தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஆனா முதலமைச்சர் வந்து எந்திரிச்சு இல்ல இல்ல இன்னைக்கு ஒரு நாள் சஸ்பெண்ட் பண்ணணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
உம்
அதனால அடுத்தடுத்த நாள்லையும் இதே தான் கருப்பு சட்டை. இன்னைக்கு வேற நத்தம் விஸ்வநாதன் வெள்ளை சட்டையில வந்துட்டாரு. ஐயோ எங்க இல்ல எல்லாரும் கருப்பு போட்டிருக்கீங்கன்னு பார்த்ததுக்கு அப்புறம் திரும்ப காருக்குள்ள போய் கருப்பு சட்டை வச்சிருந்தாரு போல, மாத்திட்டு வந்துட்டாரு.
ஆமா, நல்ல வேலை எடுத்துட்டு வந்திருந்தாரு கார்ல. இதெல்லாம் நான் எதிர்கட்சிகள் கேட்க வேண்டிய கேள்வி எல்லாமே திமுகவினரே மாறி மாறி கேட்டு அது எதிர்கட்சிகள் இல்லாத குறைய நமக்கெல்லாம் தீர்த்து வைக்கிறாங்க.
ஆமா. ஆ. ம்.
முக்கியமா அவை முன்னவர் துரைமுருகன், மூத்த அமைச்சர், அவர் வந்து இந்த ஈசா யோகா மையம் அமைக்கப்பட்டிருக்குல்ல கோயம்புத்தூர்ல, அதெல்லாம் வந்து வனத்தை அழிச்சுதான் அமைச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு வனத்துறை அமைச்சர்கிட்ட.
ஆ. ஆமா. ஆ, யானைகளோட வழித்தடம்லாம் போயிடுச்சான்னு கேட்டிருக்காரு. ஆ.
ஆமா, அதற்கு வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன், இப்பதான் நாங்க ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம், விசாரிச்சுட்டு எல்லாம் சொல்றோம்னு சொன்னோடனே, நீங்க அமைச்சராகி மூணு வருஷம் ஆயிருச்சு, என்ன பண்ணிட்டு இருந்தீங்களா கேள்வி எழுப்பிருக்கா.
ம்.
அதே பண்ண
மூணு வருஷமா ஒண்ணுமே பண்ணலங்கிறத இவரே சொல்லிட்டாரா?
நம்மளதான் கேட்கலாம். இன்னும் வேலூர் ஒட்டுன ஆறுகள் எல்லாத்தையும் மணல் அள்ளிக்கிட்டு இருக்காங்க, அதை எப்ப சார் தடுத்து நிப்பாட்டுவீங்கன்னு கேட்டா ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம்.
ம். மூணு வருஷமா என்ன சார் ஆய்வு மட்டுமே பண்ணிட்டு இருக்கீங்கிற மாதிரி அவங்களே அவங்கள வந்து கழுவி ஊத்திக்கிறாங்க. வனத்துறை செயல்படலைங்கிற மாதிரி முன்னவரே அவை முன்னவரே சொல்லிட்டாரு.
அதேதான்ப்பா சபாநாயகர் மனோ தங்கராஜா உட்காருங்க, நான் சொல்றதை மட்டும் பேசுங்கிறாரு.
ஆமா. இதுல அதிமுகலையும் இதே பாணியில நேத்து ஒண்ணு பண்ணிருக்காங்க. வனத்துறை அமைச்சரா இருந்தார்ல திண்டுக்கல் சீனிவாசன், அவர் போராட்டத்துல என்ன சொல்றாருன்னா, நான் வனத்துறை அமைச்சரா இருந்தப்ப கல்வராயன் மலை பகுதிக்கெல்லாம் போயிருக்கேன், கள்ளக்குறிச்சி பக்கத்துல இருக்குல்ல அங்கெல்லாம் போயிருக்கேன்.
ம். ம்.
போனப்ப எல்லா பக்கமும் அடுப்பு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. என்னப்பா இதுன்னு கேட்டா கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது ஏதோ ஜாலியா அவர் ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. அப்பவே கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்கன்னு நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? ஆஹ் ஏன்னா இப்ப எடப்பாடி அதான் சொல்றாரு, வனத்துறைக்கு தெரியாம கல்வராயன் மலையில நடந்திருக்காது அப்படின்னு. அது இவ அந்த காலத்திலே தெரிஞ்சிருக்கு, இவங்க ஆட்சி காலத்திலே. அது மட்டும் இல்லாம எடப்பாடி அந்த இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்கணும், பத்து லட்சம் நிவாரணம் பத்தாதுன்னு சொன்னதும் இப்ப விமர்சனமாயிருக்கு.
ஆமா.
உம் திரும்ப சட்டமன்றத்துக்கு வந்தோம்னா அந்த பாமகல இருந்து கோரிக்கை வச்சிருந்தாங்க, வன்னியர் இடஒதுக்கீடுக்கான விஷயங்களை பண்ணணும்னு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு. அதுக்கு முதல்வர் வந்து மத்திய அரசு தான் நடத்தணும்னு அவங்க பேர்ல எழுதிட்டாரு. இப்ப அதுக்கு வந்து சிவசங்கரும், அமைச்சர் சிவசங்கரும் பதில் சொல்லியிருந்தாரு. முதல்வர் முன்னாடியே சொல்லிட்டாரு மத்திய அரசு தான் பண்ணணும்னு, இருந்தாலும் நீங்க திரும்ப திரும்ப இந்த வன்னியர் இடஒதுக்கீடு விஷயத்தையே எடுத்துட்டு வரீங்க, திமுக வந்து வன்னியர்களுக்கு எதிராக இருக்குன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்க தான் நீங்க இப்படி பண்றீங்களோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, கலைஞர் தான் இருபது சதவீத உள் ஒதுக்கீடு வந்து வன்னியர் மக்களுக்கு கொடுத்தாரு. அதே மாதிரி அதிமுக ஆட்சி காலத்துலதான் பத்து புள்ளி ஐந்து சதவீத அந்த இடஒதுக்கீடு வந்துச்சு. இந்த ரெண்டு பேரையுமே மறந்துட்டு நீங்க சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சியா இருக்கிற பாஜகவோட போய் கூட்டணி வச்சிருக்கீங்க.
ம்.
அவங்க இடஒதுக்கீடு போராட்டத்துல போயிட்டு போராட்டத்துல போராடினவங்கள காக்கா குருவி மாதிரி சுட்டு தள்ளினவங்களோட எல்லாம் கூட்டணி வச்சிருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி விமர்சிச்சிருக்காரு.
ம்.
இதுல அதிமுகவையும் சேர்த்துக்கிட்டு இருக்காரு, அவங்களையும் மறந்து.
இவ்வளவு நியாயமா கேள்வி கேட்டா நாங்க எங்கிட்ட போய் முகத்தை வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜி கே மணி திரும்பி இருப்பாரே அவைக்குள்ளார.
ஆமா.
இன்னைக்கு செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு.
ம்.
ஜூன் மூன்றாம் தேதி கலைஞருடைய பிறந்த தினம் செம்மொழி தினமாக கொண்டாடப்படுமா, அதே மாதிரி ஜனவரி இருபத்தஞ்சு தமிழ் தியாகிகள் தினமாக கொண்டாடப்படுங்கிறதையும் அறிவிச்சிருக்காரு.
ம்.
கள்ளக்குறிச்சியில அறுபது பேர் வந்து இறந்து போயிருக்காங்க இந்த கள்ளச்சாராயம் குடிச்சதுனால. இப்ப கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில நூத்தி பதினோரு பேர் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி சேலம் அரசு மருத்துவமனையில ஒரு நாப்பத்தெட்டு பேரு, ஜிப்மர்ல ஒரு பதினோரு பேரு, விழுப்புரம் அரசு மருத்துவமனையில ஒரு பத்துக்கும் மேற்பட்டவங்கன்னு சொல்லிட்டு இன்னும் சிகிச்சையில தான் இருக்காங்க.
ம்.
இதுல இருபதுக்கும் மேற்பட்டவங்க வந்து தீவிர சிகிச்சை பிரிவுல இருக்காங்க. இன்னும் இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்கலாம்னு தான் சொல்றாங்க. ஆனா அறுபது பேருங்கிறதே ரொம்ப பெரிய ஒரு இதா தான் இருக்கு. ஆஹ் இன்னும் அந்த கருணாபுரம் மக்கள் அந்த துக்கத்துல இருந்து வெளியே வரவே இல்லை. நம்ம அங்க பேசுறப்பதான் சொல்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு வீட்லயும் ஒருவர் இருவருன்னு சொல்லிட்டு ஒரே துக்க ஏரியாவா தான் இருக்குது.
ம்.
இதுல என்னன்னா, நேற்று ஆளுநர் ரவி வெளியிட்ட மாதிரி ஒரு போலியான செய்தி வெளியாகி பயங்கர பரபரப்பாயிருச்சு ச-, சமூக வலைதளத்துல. அவர் வந்து இந்த நாட்டார் குலதெய்வங்களை வழிபடுறதுனாலதான் கள்ளச்சாராயங்கள்லாம் அதிகமாகுது, அதனால குலதெய்வ வழிபாடுக்கு தடை விதிக்கும்னு சொல்லிட்டு ஆளுநர் பேரை போட்டு எழுதியிருக்காங்க சோசியல் மீடியால.
அத அத பார்த்தோன்னே உண்மை மாதிரியே இருக்குன்னு தெரியும். ஆனா அவர் அப்படி சொல்லல.
அத அல்ல சில செய்தி நிறுவனங்கள் வெளியிட்ட மாதிரி வெளியிட்டிருக்காங்க.
ஆமா.
பயங்கரமா பரவி நிறைய பேர் இதுக்கு எதிர்வினையில ஆட்ட ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
உடனடியா பதறி போன ஆளுநர் ஆர் என் ரவி ஒரு பிரஸ் ரிலீஸ் வந்து கொடுத்திருந்தாரு.
ம்.
அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை.
ம்.
அதனால இப்ப ராஜ்பவன்ல இருந்து போலீஸுக்கு ஒரு புகார் போயிருக்கு, யார் இப்படி பரப்புனாலும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு.
ம். ம்ஹும்.
ஆனா டெம்ப்ளேட்லாம் மாறுறப்போ நானே ஒரு டைம் ஷாக் ஆயிட்டேன், இது சொல்லக்கூடிய வாய்ப்பே இல்லையே அப்படின்னு. பார்த்தா அது ஃபேக் நியூஸ்.
ஆமா.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் அந்த ஆறா பெருக்கெடுத்து ஓடுறதுனால ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்கட்சிகள் நேற்று ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க. கூட்டணி கட்சியான சிபிஎம் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பதை அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவங்க வந்து சென்னையில நேத்து மாலை வள்ளுவர் கோட்டத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நடந்தது. அதை திமுக கவர்மெண்ட்டை சும்மா புடி புடின்னு தான் வந்து பிடிச்சிருக்காரு திருமா. அதே மாதிரி எம்எல்ஏக்கள் எல்லாருமே. முக்கியமா ஆளூர் ஷானவாஸ் எம்எல்ஏ, விசிகோட எம்எல்ஏ பேசுறப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்க விசிகா கொடி எங்க ஏத்துனாலும் சரி காவல்துறை டக்குன்னு அந்த இடத்துக்கு வந்துருவாங்க, அதை கண்டுபிடிக்க தெரிஞ்ச காவல்துறையினால சாராயம் எங்க காய்ச்சறாங்கன்னு தெரியாமையா இருக்கும், நிச்சயம் உங்களுக்கு தெரிஞ்சுதான் இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
இப்ப அது காவல்துறை யார் கண்ட்ரோல்ல இருக்கு? திமுக கண்ட்ரோல்ல இருக்கு. இப்ப விசிகா கொடியேத்துனா காவல்துறை வருவாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப ஆளுங்கட்சிக்கு விசிகா கொடியேத்துறது பிடிக்கல அப்படிங்கிறத டீகோட் பண்ணி பார்த்தா தெரியுது.
ஆமா. அதுலயே வேற என்ன சொல்லியிருக்காருன்னா, முதலமைச்சருக்கு இது தெரியலங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. முதலமைச்சருக்கு தெரியாம சில கருப்பு ஆடுகள் காவல்துறையில இருக்காங்க, அவங்க எல்லாம் களை எடுக்கணும் அப்படின்னு. கையில வச்சிருக்க காவல்துறை அமைச்சருக்கே உள்ள இருக்கவங்கள தெரியலன்னு சொல்லியிருக்காரு.
இதுல இன்னொன்னு என்னன்னா, டிஎம்கே ஒரு பக்கம் பாராட்டிட்டு மறுபக்கம் திட்டவே தான் செஞ்சிருக்காங்க.
ம்.
அதே ஷானவாஸ் பேசுறப்ப என்ன சொல்றாருன்னா, நீட் எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டுல தான் தொடங்குனது, இப்ப எல்லா மாநிலத்தில இருந்தும் நீட்டுக்கு எதிராக குரல் வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி மது ஒழிப்புங்கிறதும் தமிழ்நாட்டுல இருந்து தொடங்கணும். இப்படி ஆரம்பிச்சுட்டு தான் வந்து விசிகா கொடியெல்லாம் கதையெல்லாம் அவர் சொல்லியிருந்தாரு.
ம். ஓகே.
அடுத்து திருமா பேசுறப்ப நிறைய பேர் வந்து டாஸ்மாக ஒழிச்சுட்டா கள்ளச்சாராயம் பெருகும் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, முத்தரசன் தான் கருத்தை சொல்லியிருந்தாரு. நம்ம டாஸ்மாக ஒழிச்சிடலாங்க, ஒழிச்சோம்னா கள்ளச்சாராயம் முதலாளிகளுக்கு அது மூலதனமா மாறிடும், அதனால கள்ளச்சாராயம் தமிழ்நாடு முழுக்க பெருகிரும், அதனால டாஸ்மாக மூட வேண்டிய தேவையில்லைங்கிற ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார் முத்தரசன்.
ம், ம். ம்.
ஆனா திருமா அதுல ரொம்ப தெளிவா தான் இருக்காரு, டாஸ்மாகையும் வந்து மூடணும், அதே மாதிரி கள்ளச்சாராயத்தையும் வந்து ஒழிக்கணும், தமிழ்நாடு அரசு நினைச்சா பண்ண முடியும் அதெல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் தாண்டி விசிகால வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. அதான் திமுகவை கதிகலங்க வச்சிருக்கு.
ம். ஓகே.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு எல்லா பெண்களும் தமிழ்நாட்டுல இருக்கிற முக்கியமான எல்லா ஏரியாக்கள் இருந்த பெண்கள் வீதிக்கு வந்து போராடினாங்க, டாஸ்மாக் எங்க ஏரியால இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எல்லா கட்சிகளும் அந்த எலெக்ஷன்ல வாக்குறுதி கொடுக்க வேண்டியதா போச்சு, டாஸ்மாக் வந்தா மூடுறோம், படிப்படியா மூடுறோம் அப்படிலாம் சொன்னாங்க.
திமுக கொடுத்திருந்தாங்க, ஆனா இப்ப முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப கொடுக்கல அவங்க.
ஆஹ் இப்ப கொடுக்கல.
ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் நான் கொடுத்தோம்னு கேட்டா உதயநிதி ஸ்டாலின்லாம் அதை விளக்கம்லாம் சொல்லுவாரு.
இருபது ம்,
சரி, இப்ப என்ன சொல்றாரு இவரு அப்படின்னா, விடு-, விடுதலை சிறுத்தையிலிருந்து செப்டம்பர் பதினேழாம் தேதி தமிழ்நாடு முழுக்க இருந்து அஞ்சு லட்சம் பெண்களை திரட்டி நாங்க மதுவுக்கு எதிராக போராடுவோங்கிற அறிவிச்சிருக்காங்க.
ம். ஓ! ஓ! மோடி பிறந்த நாள் அன்னைக்கா? அ? செப்டம்பர் பதினேழு அன்னைக்கு தான் பெரியாருக்கும் பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால அறிவிச்சிருக்காங்களா?
ஆமா, இது எல்லா பக்கமும் பரவணும், தமிழ்நாட்டுல டாஸ்மாக ஒழிக்கணும்.
ம்.
அவ்வளவு ஒவ்வொரு குடும்பத்திலும் அவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா. அதுலயும் குறிப்பா அத பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் திருமா சொல்லியிருக்காரு. அது ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருந்தது. அவர் வந்து சொல்லும்போதே அரசு விட்டுறா அது நல்ல சாராயம் ஆயிருமா? எல்லாமே சாராயம் தானே அப்படிங்கிற கருத்தை சொல்லிட்டு டாஸ்மாக்ல கூட கள்ளச்சாராயம் விற்கிறதா தகவல் வருது.
ம்.
சில டாஸ்மாக் பணியாளர்கள் அந்த சீலை உடைச்சிட்டு அங்க அந்த பாட்டிலே கள்ளச்சாராயத்தை ஊத்தி விற்கிறாங்கிற மாதிரிலாம் அஹ், திமுக அரசுல இந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குங்கிறதையும் கூட்டணியில இருந்துகிட்டே பேசியிருக்காரு.
ஆமா. ம்.
அஹ், இன்னொரு விஷயமும் வந்து VCK திமுக இடையே ஒரு பிரச்சனையா மாறி இருக்கு. அந்த தீர்த்தக்காடு மதுரை பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமம். இங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல அஹ், ஆதி திராவிட மக்களுக்கு நிலம் ஒதுக்கியிருக்காங்க. காரணம், வைகையில ஒரு வெள்ளம் வந்ததுனால அந்த மக்களுக்கு அந்த இடத்துல வந்து நிலம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதை வேறு சில நபர்கள் வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க. திரும்ப அரசு கிட்ட கோரிக்கையை வச்சு அதை மீட்டு கொடுத்துருக்காங்க. மீட்டு கொடுத்தாலும் அவங்களுக்கு உரிய பட்டாலாம் இன்னும் கொடுக்கல. முப்பத்தி நாலு ஆண்டுகளா அந்த மக்கள் வந்து போராடிட்டு தான் இருக்காங்க. இப்ப தீவிர போராட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த பகுதி மக்கள் வந்து மின் இணைப்பு இல்லை, அவங்களுக்கு கழிவறை இல்லை அப்படின்னு சொல்லி விசிகால இருந்து இந்த போராட்டத்துக்கு வந்து அந்த மக்களோட முன்ன நின்று போராடிட்டு இருந்தாங்க. அவங்கள ஒரு ஆறு நாள் போராட்டத்துக்கு அப்புறம் வலுக்கட்டாயமா காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ண சமயத்துல VCK நிர்வாகிகள், மதுரையை சேர்ந்த நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமைச்சர் மூர்த்தியோட பினாமி மாதிரி தான் இங்க உள்ள கலெக்டர் வந்து செயல்படுறாரு, அவரால் தான் இதெல்லாம் நடக்காம இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
மக்களுக்கு எதிராக செயல்படுறாங்க. இதனால அமைச்சர் மூர்த்தியால VCK திமுக கூட்டணியே பிளவு ஏற்படும் நிலைக்கு வந்து தள்ளி இருக்கு அந்த அஹ், இவரோட போக்கு அப்படிங்கிற மாதிரி அமைச்சரை வந்து விமர்சிச்சிருக்காரு.
ஏன்னா VCK இப்ப கொஞ்சம் கெத்ததான் டீல் பண்றாங்க டிஎம்கேவை.
ம்.
என்ன கூட்டுல இருந்து விலகணும் அவ்வளவுதானே, அதெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம் போயிடுறாங்க. ஏன்னா நிறைய பக்கம் உங்களை அழைப்பு வந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அதிமுக, இப்படி ஒரு பக்கம் விஜய் வேற கட்சி ஆரம்பிக்க போறதா சொல்றாங்க.
ஆமா. ம்.
அதனால எங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க, நாங்க மக்களுக்கு நின்று நாங்க போராடுவோங்கிறாங்க.
ம்.
கேரளாவிலையும் சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கு. அதுல முக்கியமான தீர்மானத்தை எல்லார் கட்சி ஆதரவோட நிறைவேற்றிருக்காங்க. கேரளாங்கிறது கிடையாது, கேரளம் அப்படிங்கிறது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மொழிவாரி மாநிலமா பிரிக்கப்பட்டப்ப கேரளம் என்றுதான் நாங்க அழைச்சோம்.
ம்.
ஆனா அரசியல் அந்த புத்தகத்துல, அரசியல் சாசன புத்தகத்துல கேரளான்னு தான் இருக்கு முதல் பக்கத்திலேயே. அதை நாங்க மாத்தணும்னு சொல்லிட்டு போன வருஷமே இந்த மாதிரி தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசு அனுப்பி விட்டுருந்தோம். ஆனா மத்திய அரசு சில சுரையில குறைகளை சுட்டி காட்டி திருப்பி அனுப்பிட்டாங்க.
ம்ஹும்.
திருப்பி அந்த குறைகளெல்லாம் நாங்க நிறைவேற்றி கேரளம் தான் நீங்க அழைக்கணும், ஆங்கிலத்திலயும் சரி மலையாளத்திலயும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவசர காலமா இதை வந்து அமல்படுத்தணும் அப்படின்னு மத்திய அரசு கோரிக்கை வந்து வச்சிருக்காங்க கேரளா கவர்மெண்ட்ல இருந்து.
ம்ஹும். எம் எம் சேர்த்து விடுங்க, கேரளம் கவர்மெண்ட்ல இருந்து வந்து சொல்லியிருக்காங்களா?
ஆமா, கேரளா அப்படிங்கிறது ஏதோ ஒருமையில இருக்க மாதிரி நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
கேரளம் அப்படின்னா பன்மையில இருக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் மரியாதை கூட்டுற மாதிரி இருக்குல்ல.
ஓகே, அவங்களுக்கு இம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹரியானால இருந்து தண்ணி கொடுக்கறத குறைச்சிட்டாங்க, அதிகப்படுத்தணும்னு அ டெல்லியோட அமைச்சர் அதிஷி அவங்க வந்து உண்ணாவிரத போராட்டத்துல இருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு நேற்று உடல் நல குறைவு ஏற்பட்டு அவங்கள இப்ப அனுமதி பண்ணியிருக்காங்க பக்கத்துல உள்ள மருத்துவமனையில. அவங்க கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி கெஜ்ரிவாலோட ஜாமீனுக்கும் இப்ப ஹைகோர்ட் வந்து தடையே விதிச்சுட்டாங்க. நிறுத்தி வச்சிருந்ததை இப்ப தடையும் வந்து விதிச்சுட்டாங்க.
அப்ப இப்போதைக்கு வர முடியாது அவர்னால.
ஆமா.
அமித்ஷா ரொம்ப பயப்படுறாருன்னு நினைக்கிறேன் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு.
<laughs>
அவருக்கு மட்டும் ஜாமீனே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உள்துறையில தான் திரும்ப திரும்ப போறாங்க கோர்ட்டுக்கு.
ஆமா. அம அமலாக்கத்துறையில இருந்து போறாங்க. கோர்ட் வந்து கடைசியில அவருக்கு மறுத்திருக்காங்க இப்போ.
பாஜகவுடைய நெருங்கிய நண்பரா இருந்த கட்சி பிஜேடி, நவீன் பட்நாயக்
ம். ஒரு எழுத்து தான் வித்தியாசம். டி, பி.
ரொம்ப நெருங்கிய நண்பரா இருந்தாரு.
ஆ.
கடைசியில வந்து இருபத்தி நாலு வருஷம் ஆட்சி பறி போனதுனால இப்ப கோவமா இருக்காரு நவீன் பட்நாயக்.
ம்.
ஆனா சட்டமன்றத்திலேயே வாழ்த்தெல்லாம் தெரிவிக்கிறாரு பிஜேபி ஆட்களுக்கு. அப்ப அவங்க ஒண்ணுக்குள்ள ஒன்னா ஒரு கேள்வி எல்லாருக்குமே எழுந்தது எழுந்தது. ஆனா அப்ப அது இல்லைங்கிறத மறுத்திருக்காரு. ஏன்னா MP-க்கள் கூட்டம், பிஜேபியோட MP-க்கள் கூட்டம் வந்து நடந்தப்ப பிஜேடி, அது பிஜேடி MP-க்கள் கூட்டம் நடந்தப்ப நவீன் பட்நாயக் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம பிஜேபிக்கு இனிமேட்டு எக்காலத்திலும் ஆதரவு தரப்போறது கிடையவே கிடையாது, இனிமேல் நம்ம எதிர்த்து தான் அரசியல் செய்ய போறோம், நாடாளுமன்றத்துல ஒரிசாவுக்கு தேவையான எல்லா இதையும் நம்ம கேட்டு வாங்கணும், சிறப்பு அந்தஸ்து வந்து வாங்கணும், பிஜேபிக்கு எதிராக நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணுங்கிறத சொல்லி அனுப்பியிருக்காரு.
பிஜேபியா? பிஜேடியா? ஓகே. ம்ஹ்ம். இல்ல நான் ஒரு மக்களவை எம்பி கூட இல்ல. ஆனா ஒன்பது மாநிலங்களவை எம்பி வச்சிருக்கிறதுனால அவங்கலாம் எதிர்த்து அரசியல் செய்யுங்கன்னு இருக்காரு. அது பேசும்போது நாலரை கோடி மக்களுக்காக நம்ம செய்யணும்னு இருக்காரு.
ம்.
இவ்வளவு நாளா செய்யல, இப்ப வந்து நாடாளுமன்றத்துல செய்றீங்களா? ஏன்னா சிஏஏ சட்டம்லாம் இவங்கெல்லாம் வந்து இது பண்ணதுனாலதான் பாஸ் ஆச்சு. இப்போ வந்து அந்த ஸ்டாண்டை வந்து மாநிலத்திலேயே நம்மளை முடிச்சு விட்டாங்களேன்னு மாத்திருக்காரு போல.
ம். இந்திய சுதந்திர வரலாற்றுல முதல் முறையாக சபாநாயகருக்கான தேர்தல் நடக்க போகுது நாடாளுமன்றத்துல. நாளைக்கு இந்த தேர்தல் நடக்க போகுது.
ம்.
இவங்க மைனாரிட்டி பிஜேபி அரசாங்கமா இருந்தா கூட மைனாரிட்டியா மாறினதுக்கு பிறகு அவங்களுடைய போக்குகள் மாறும் அப்படின்னு பாக்குறப்ப அந்த அமைச்சர் பதவி கொடுத்ததுலேருந்தே அவங்க போக்கு எதுவுமே மாறவே இல்லை. யார் யார் என்னென்ன அமைச்சர் பதவி வச்சாங்களோ அதே தான் வச்சுட்டு இருக்காங்க. முக்கியமான துறைகள் நிர்மலா சீதாராமன் நிதித்துறை, பாதுகாப்பு ராஜ்நாத் சிங்.
ம்.
சரி, அந்த வரிசையில நாடாளுமன்ற சபாநாயகராவது மாற்றப்படுவாரா ஒரு கேள்வி இருந்துச்சு. அதெல்லாம் எப்படி எங்ககிட்ட நீங்க எந்த மாற்றத்தை எதிர்பார்க்கலாம், அதெல்லாம் நாங்க மாற்றவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஓம் பிர்லாவா தான் இந்திய கூட்டணி சார்பாக சபாநாயகரா சபாநாயகர் வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. இந்த சைடு இந்தியா கூட்டணி சார்பாக என்ன வச்சாங்கன்னா, அரசியலமைப்பு சட்டத்திலேயே துணை சபாநாயகரை நியமிக்கணும், ஆனா அதை இவங்க பண்ண மறுக்கிறாங்க, அதனால நாங்களும் அறிவிப்போம்னு சொல்லிட்டு கேரளாவை சேர்ந்த சுரேஷ் வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா அவர் தான் இப்ப இடைக்கால சபாநாயகரா இருந்திருக்கணும், அவர் தலித்துங்கிற காரணத்தினால விடலைன்னு சொல்லிட்டு தான் இந்தியா கூட்டணி சார்பாக அவங்க சொல்றாங்க. அதனாலதான் ஒடிசால ஒருத்தர் வந்து அங்க இப்ப இடைக்கால சபாநாயகர் இருக்காரு.
ம்.
இப்ப இந்தியா கூட்டணி சார்பாக சுரேஷ் வந்து நிறுத்தப்பட்டிருக்காரு. சுரேஷா இல்ல ஓம் பிர்லாவா அப்படிங்கறதான் இருக்கு. இதுக்கு நடுவுல ராஜ்நாத் சிங்கை மீட் பண்ணி பேசியிருக்காரு ராகுல் காந்தி அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க வந்து அரசியல் சாசனப்படி நீங்க நடந்துக்கணும், மோடி வந்து திரும்ப திரும்ப ஒரு ஒரு ஜனநாயக போக்கூட நடந்துக்கலாம், நாங்க என்ன பண்றது, துணை சபாநாயகர் பதவி நீங்க கொடுத்தே ஆகணும், மத்தபடி நாங்க சபாநாயகர் நாங்க ஒத்துழைப்பு கொடுக்க தயாருங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ம். ம்ஹும். ம்.
ஒரு மனுஷத்துக்கு மேல என்ன பண்ணுவாரு, நீங்க தான் ஜெயிக்க போறீங்க.
ஆமா. ஆ. எதிர்கட்சிக்கு கொடுங்க துணை சபாநாயகர்னு கேட்டாங்க. கொடுக்கலனாலும் நாங்களும் போட்டிக்கு நிப்போம்னு நிக்கிறாங்க. இருந்தாலும் ஓம் பிர்லா தான் தேர்வாவாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு எண்ணிக்கை அடிப்படையில பார்க்கும்போது.
ஆமா.
அஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, நாடாளுமன்றத்துல இன்னைக்கு தான் தமிழ்நாட்டு எம்பிக்கள்லாம் பதவி ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
என்ன பதவி ஏற்கும் போது என்ன கோஷம் போடுவாங்க அப்படின்னு பார்த்தா, அங்க போயிட்டு நின்னுட்டு இவங்க சொல்லுவாங்கல்ல, அதிமுக அடிமைகள்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, அஹ் ஜெயலலிதாவுக்கு வந்து காலில் போய் விழுகுறாங்க அப்படின்ட்டு. இப்ப இவங்க வரிசையா என்ன வந்து சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா, வாழ்க உதயநிதி வரையும் போயிருக்காங்க.
ம்.
கலைஞர் அண்ணால ஆரம்பிச்சு வாழ்க உதயநிதிங்கிற வரையும் வந்து நின்றுருக்காங்க.
ஆமா, தயாநிதி மாறன் தான் சொல்லியிருக்காரு, வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், வாழ்க உதயநிதி அப்படின்னு இருக்காரு.
ஆஹ் வாழ்க உதயநிதி ஸ்டாலின் அப்படின்ட்டு இருக்காரு.
அடுத்து இவராவது வந்து ஏத்துக்கிட்டாரு, வருங்கால உதயநிதின்னு இருக்காருப்பா கதிர் ஆனந்தா. நோட் பண்ணணும் நீங்க.
எங்கள் வருங்காலம் உதயநிதி அப்படின்னு இருக்காரு கதிர் ஆனந்தன்.
இப்ப அப்ப இல்லையா அவரு?
ஆஹ் வருங்கால தலைவராவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஜெகத் ரட்சகன் வந்து வாழ்க உதயா அப்படின்ட்டு இருக்காரு. அதே மாதிரி கணபதி ராஜ்குமார் வாங் வாழ்க எங்களின் எதிர்காலமே அப்படின்ட்டு போயிருக்காரு. ஈஸ்வரமூர்த்தி எங்கள் எதிர்காலம் சின்னவர் வாழ்க அப்படின்ட்டு இருக்காரு. இந்த மாதிரி எல்லாருமே கூவியிருக்காங்க கிட்டத்தட்ட. அது மாதிரி கூவிட்டு போயிருக்காங்க.
ம்.
இதை தாண்டி தமிழச்சி தங்கபாண்டியன், ரவிக்குமார், கோபிநாத் உள்ளிட்ட காங்கிரஸ் எம்பிக்கள் பெரும்பாலும் எல்லாருமே கையில அந்த சட்ட புத்தகத்தை வச்சுக்கிட்டு தான் வந்து பதவி ஏற்றிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி இவர் சசிகாந்த் செந்தில் வந்து மைனாரிட்டிஸ் தலித்துகளுக்கு எதிரான வன்முறை வந்து நடக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு.
அட்ராசிட்டிஸை ஒழிக்கணும்னு சொன்னோடனே பிஜேபி இருக்கெல்லாம் ஒரே சவுண்டு.
ம்.
இப்பதான் பதவியை ஏத்துக்க போறாரு, அதுக்குள்ளே சவுண்ட் விட்டா எப்படிங்கிற மாதிரி இந்தியா கூட்டணியில இருந்து சவுண்ட் எல்லாம் வந்துச்சு.
ஆமா, இதுல வந்து கிருஷ்ணகிரி எம்பி கோபிநாத் இருக்காருல்ல, காங்கிரஸ் எம்பி, அவர் தெலுங்குல பதவி ஏற்றிருக்காரு.
ம்.
கிருஷ்ணகிரி கன்னடத்துலலாம் கூட பக்கத்துல இருக்குன்னு தெலுங்குல வந்து பதவி ஏற்றுட்டு போயிருக்காரு. ஆனா கடைசியா ஜெய் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
ஓகே.
இவரு அசாசுதீன் ஓவைசி அவர் வந்து ஜெய் பாலஸ்தீன் அப்படிங்கிற முழக்கத்தையும் வச்சிருக்காரு. பாலஸ்தீனத்துக்கும் அங்க குரல் கொடுத்துட்டு போயிருக்காரு. இந்த மாதிரி எல்லாரும் வந்து குரல் கொடுத்தாங்க.
ஓகே.
ஆனா உதயநிதி குரல் தான் நான் கொடுப்போம்னு சொல்லிட்டு திமுக எம்பிக்கள்.
அதான்ப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கலைஞர் கருணாநிதி இருந்த வரைக்கும் அடுத்து ஸ்டாலின்லாம் பெரிய கோஷங்கள் எங்கேயுமே எழுப்பவே இல்லை. தலைவராக இருந்த வரையும் அவர் தான் தலைவர், அடுத்து வந்தவர் தான் தலைவர் ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
ஆனா ஸ்டாலின் இருக்கிறவே உதயநிதி கோஷங்கிறது இப்போ ரொம்ப அதிகமாகுது அப்படின்னு சொல்றாங்க.
ஸ்டாலினே கொஞ்சம் என்ன ஓவரா கூவுறாங்களேன்னு பார்க்க போறாரு. அவர் இவர் தங்க தமிழ்ச்செல்வன் வந்து வாழ்க டிடிவின்னு சொல்லிடுவாரோன்னு நினைச்சேன்.
ஆமா,
ஆனா அவர் கடைசியா ஸ்டாலின் போட்டோ எடுத்து காமிச்சிட்டு போயிட்டு இருந்தாரு, இவர் தான் எங்க தலைவர் பாத்துக்குங்கன்ட்டு.
பழக்க தோஷத்துல மாறிடாம.
மாத்தி ஜெயலலிதா போட்டோவையோ இல்ல டிடிவி போட்டோவையோ வச்சிருந்துருக்க போறாரு.
அதே மாதிரி விழுப்புரம் எம்பி ரவிக்குமார் பதவி ஏற்கிறப்ப வாழ்க தமிழ்நாடு வெல்க சமூக நீதி அப்படின்லாம் பதவி ஏற்றிருக்காரு. இப்படி எல்லாருமே பதவி ஏற்று முடிச்சிருக்காங்க நாற்பது எம்பிக்களும்.
ம். ஆமா, அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம், சமாஜ்வாடியும் நிறைய எம்பிக்கள் இருந்தாங்க. அவங்க இன்னைக்கு யூபியில லக்னோல நீட்டுக்கு எதிரான போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த முறைகேடை விசாரிக்கணும்னு சொல்லி மாணவர் அமைப்புன்னு சொல்லி நிறைய பேரை இறக்கியிருக்காங்க. யோகி ஆதித்யநாத் கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆகிட்டு தான் இருக்கு, சமாஜ்வாடி திரும்ப எழுச்சி பெற்றதுனால.
ஆமாப்பா, அங்க இன்னொரு பிரச்சனை இருக்குப்பா.
ம்.
இப்பதான் அந்த கோயில் கட்டி முடிச்சாங்க.
ம்.
இப்ப பீகார்ல பாக்குறப்ப எல்லா பாலெல்லாம் உடைஞ்சிட்டு இருக்குன்னு சொன்னாங்களே. இப்பதான் நரேந்திர மோடி ஜனவரி மாதம் திறந்து வச்சுட்டு போனாரு ராமர் கோயில, குழந்தை ராமர் கோயில.
ம். ஆமா, அதுல வந்து மழை பெஞ்சா தண்ணி ஒழுகுதாமா.
எங்க கருவறைக்குள்ளேயே தண்ணி விழுகுதான்.
ஆமா, கருவறையில அந்த சிலைக்கு முன்னாடி நாங்கெல்லாம் உட்காந்து பூஜை பண்ணுவோம், அந்த இடத்துல ஒழுகுதுன்னு அந்த தலைமை பூசாரியா இருக்காருல்ல ஆச்சாரியா தாஸ், அவர் வந்து புலம்பியிருக்காரு. இங்க ட்ரைனேஜ் சிஸ்டமும் கிடையாது, மழை பெஞ்சா உள்ளே ஒழுகுது, அங்கேயும் ஒழுகுது, அந்த விஐபி மாடத்துலயும் ஒழுகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதுல என்னதான் கட்டினாங்கன்னு தெரியல, பல நாட்டுல இருந்து ஆர்கிடெக்ட்லாம் வேற வந்தாங்கன்னு அவரே சொல்றாரு.
ம்.
இது அவசர அவசரமா பிஜேபி இந்த தேர்தலுக்கு முன்னாடி பண்ணிடணும்னு பண்ண காட்டின அவசரத்துல தான் இப்படி நடந்திருக்குன்னு காங்கிரஸ்ல இருந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதுல அந்த ராம ஜென்ம பூமி ட்ரஸ்ட்டுக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல வந்ததா சொன்னாங்க. எங்க போச்சு பணம்லாம், இப்படி பண்ணிட்டீங்களே, ராமரை வச்சே ஊழல் பண்றீங்களான்லாம் எதிர்கட்சிகள் கேக்குறாங்க.
இல்ல, சாதாரணமா நம்ம ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டினாலே அவ்வளவு பார்த்து பார்த்து கட்டுறோம். இதுல ட்ரைனேஜ் சிஸ்டம் கரெக்டா இருக்கணும், மழைநீர் சிஸ்டம் கரெக்டா இருக்கணும் அப்படின்னு.
ம். ஆமா, இதுல
அவ்வளோ பெரிய கோயில் கட்டுறப்ப இதெல்லாம் பார்க்காம விட்டாங்க. ஆச்சரியமா தான் இருக்குப்பா.
அடுக்கடுக்கா கோபுரங்கள்லாம் இருக்கும், கல்லு வேற நல்ல கல்லு மாதிரி இருந்துச்சு பார்க்க, எப்படி ஒழுகுதுன்னே தெரியலையே, என்ன பண்ணிருப்பாங்க.
போய் பார்த்துட்டு வரியா? மழை காலம் தான் ஆரம்பிக்க போகுது, பார்த்துட்டு வா.
போயிட்டு வா போயிட்டு வானா லீவு கொடுத்துட்டாலும் இங்க அன்னைக்கு அங்க போயிடுறதா?
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவ் இருக்குல்ல,
சரி ஓகே, அங்க போய் ஒரு நாள்ல போயிட்டு வந்துட முடியுமா?
ஃபிளைட்லாம் விட்டுருக்காங்களே, கொஞ்சம் கம்மி பண்ணிருக்காங்க ஃபிளைட்டை.
கம்மி பண்ணிட்டாங்க, ஆளு கம்மியாயிடுச்சுன்ட்டு. சரி ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்படியே இன்னொருத்தரும் இன்னைக்கு ஃபிளைட்ல கிளம்பி இங்கிலாந்துல இருந்து அமெரிக்காவுக்கு போக போறாரு. யாரு அப்படின்னா WikiLeaks. இது வந்து உலகம் முழுக்க அதிர்வலையை ஏற்படுத்தின ஒரு பெயர் தான் WikiLeaks.
ம்.
அந்த நிறுவனத்தை ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் ஜூலியன் அசாஞ்சே அவர் தான் தொடங்கியிருந்தாரு.
ம்.
இவர் ரெண்டாயிரத்தி பத்துல அமெரிக்க ராணுவம் வந்து ஈராக் போர்ல, ஆப்கான் போர்ல பண்ண ஊழல்கள், அதே மாதிரி அங்க நடந்த போர் குற்றங்கள் எல்லாம் வந்து ராணுவ ரகசியங்களை வெளியிட்டாரு. அந்த WikiLeaks வழியா வெளியிட்டது பெரிய சர்ச்சையாச்சு. ஆஹ் வெளியிட்டவர் அவரை வந்து அமெரிக்கா வந்து கைது பண்றதுக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருந்தப்பயே கிளம்பி லண்டனுக்கு போய் அங்க உள்ள ஈக்குவடாரோட தூதரகத்துல வந்து போய் தஞ்சம் அடைஞ்சிட்டாரு. அவங்க அவருக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால அவரை அரெஸ்ட் பண்ண முடியாம இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய பாலியல் குற்றச்சாட்டுகள்னு அவர் மேல வழக்கு அடுத்தடுத்து வந்துட்டே இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஈக்குவடார் அரசு வந்து நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் அதை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவரை வந்து இங்கிலாந்து காவல்துறை வந்து கைது பண்ணி அங்க சிறையில அடைச்சிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு நாள் வந்து சிறையில இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு மேல சிறைக்குள்ள இருந்துட்டு இப்பதான் வந்து அமெரிக்காவோட சுமூக பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி நான் அங்க வந்து ஆஜராகிறேன் அமெரிக்கா நீதிமன்றத்துல அப்படின்னு சொன்னதுனால இப்ப அவருக்கு வந்து விடுதலை கொடுத்திருக்காங்க.
ம்.
அங்கேயும் இவங்க தரப்புல என்ன கேட்டிருக்காங்கன்னா, இங்கேயே வந்து அஞ்சு வருஷம் தண்டனை அனுபவிச்சிட்டதுனால அங்க அமெரிக்கால தண்டனை கொடுக்க கூடாது, நீங்க வந்து நான் ஆஜரானதுக்கு அப்புறம் விடுதலை பண்ணிடணும்னு இவரோட வழக்கறிஞர்கள் கேட்டிருக்காங்களாம்.
ம்.
ஸோ அங்க போய் ஆஜரானதுக்கு அப்புறம் விடுதலை பண்ணா ஆஸ்திரேலியா போயிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே. ஆனா பாமர மக்கள் மத்தியில ஒரு ஹீரோ வந்து பார்க்கப்பட்டாரு.
ம்.
ஆஹ் பார்ப்போம் அடுத்து ஏதாவது லீக் பண்ணுவாரா இல்லையாங்கிறது.
இவ்வளோ பெரிய கம்பெனி என்னை நம்பிதான் இருக்குதுன்னு மேனேஜர் கிட்ட ஒரு நாள் லீவ் கேக்குறப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
தெரிஞ்சுக்கிட்டேன்.
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனா பத்து லட்சம்னா
அப்புறம் வருஷம் ஃபுல்லா டாஸ்மாக்ல குடிச்சு அழிஞ்சு போற எங்களுக்கு என்ன மரியாதை அப்படின்னு கேக்குறாங்க.
விராட் கோலி தொடக்க வீரராக அல்லாமல் மூன்றாவது வீரராக விளையாட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. சரத்குமார்.
ஆமாமா, இதுவும் நடுராத்திரி ரெண்டு மணிக்கு தோன்றிய யோசனை தான்.
பொறுப்பான எதிர்கட்சியை மக்கள் விரும்புகிறார்கள். மோடிஜி.
சின்ன திருத்தஞ்சி, பொறுப்பான ஆளுங்கட்சியும் எதிர்பார்க்கிறாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது திருமாவளவனுக்கும் ஸ்டாலினுக்கும் கொடுத்துடலாம். இந்தியா கூட்டணிக்குள்ளாரதான் திமுகவும் இருக்கு, விசிகாவும் இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டோம்னா திமுக கூட்டணியில தான் VCK இருக்கு.
ம். ம்.
ஆனா பண்ற வேலைகள் எல்லாமே எதிராக தான் இருக்கு அண்மை காலமா நோட் பண்றப்ப.
ம்.
ஓகே, நேற்று வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காங்க, மக்களுக்காக நின்று குரல் கொடுக்கறது நல்ல விஷயம் தான். ஆனா VCK கொடியேத்துனா மட்டும் பிடிச்சிடுறீங்க, கலாச்சாரம் காய்ச்சனா பிடிக்க மாட்டேங்க, நிறைய ஸ்டேட்மெண்ட்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் தாண்டி அஞ்சு லட்சம் பெண்களை திரட்டி நாங்க போராட போறோம்னு அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து பெண்களை மையப்படுத்தி தான் இந்த அரசாங்கமே அமைச்சிருக்காரு. அப்படிதான் எல்லா சலுகையும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அவரு.
ம்.
திராவிட மாடல்னா பெண்களுக்கான ஒரு மாடல் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
அதே பெண்களுக்கு எதிராக திரப்பி விடுற ஒரு முயற்சி இருக்காங்க போல இருக்கு VCK. அது நல்ல விஷயம் தான்.
ஆ.
இங்க மதுவிலக்கு அமல்படுத்தி ஆகணும் தமிழ்நாட்டுல.
ஆமா. அதனால வந்து
இப்ப இதெல்லாம் பாக்குறப்ப இதெல்லாம் சரியில்லையே, இதெல்லாம் சரியில்லாம அதே மாதிரிதான் திமுக சைடுல வந்து நினைப்பாரு அவரு.
ஸ்டாலினும் நினைப்பாரு, இதெல்லாம் சரியில்லையே, கூட இருந்துகிட்டே இப்படி பண்றீங்களேன்னு.
ஆமா,
இவரும் வந்து நீங்க பண்றதெல்லாம் சரியில்லைங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காரு.
அதெல்லாம் ரெண்டு பேருக்கும் வந்து இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு கொடுத்துருவோம்.
ஓகே. ஆ.
நன்றி, வணக்கம்.
நன்றி.